உன் பாதை இருளினால் மறைந்தாலும் நான் ஒளியாக முன்னே நடத்துவேன். என் பிள்ளையே, இந்த ஒரு உண்மை உன் உள்ளத்தில் ஆழமாக பதியட்டும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் என் கண்களுக்கு தெளிவாக தெரிகிறது. உன் நெஞ்சில் எழும் நெடி சுவாசங்களும் சொல்ல முடியாத வருத்தங்களும் வெளியில் வெளிப்படாத ஆசைகளும் அனைத்தையும் என் அருள் காற்றாக வந்து மெதுவாய் தொடுகிறது. நீ இருளை நோக்கி நிற்கும் பொழுது அந்த இருள் உன்னை விழுங்கிவிடும் என பயப்படுகிறாய். ஆனால் என் குழந்தையே, இருள் எப்போதும் ஒளிக்கு பயப்படுவது போல உன் வழியில் எழும் ஒவ்வொரு இருளும் என் வேலின் ஒளியைத் தான் காணும். நீயோ அதை காணாமல் முன்னே நடந்தால் போதும். நீ பல நேரங்களில் எனக்கு வழி தெரியவில்லை என்று உன் உள்ளத்தில் சொல்கிறாய். ஆனால் உன் தெரியாமை என் அருளின் செயலுக்கு தடையல்ல. ஒரு பறவைக்கு கூட நான் திசை காட்டுகிற போது உன் போன்ற பவமகனை நான் கவனிக்காமல் இருப்பேனா? நீ காணாத இடங்களிலும் நான் உனக்கென்று பாதை உருவாக்குகிறேன். மரங்களால் மூடப்பட்ட காட்டிலும் சூரியன் ஒளியடையாத பாதையில் கூட ஓர் அழகு இருக்கும். அதுபோல் உன் வாழ்க்கையின் சில பகுதிகள் இருளில் மூடப்பட்டிருப்பது அவை இன்னும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதற்கான அடையாளம். நீ கடந்த காலத்தில் நடந்த சில நிகழ்வுகளை நினைத்து மனம் உடைந்து கிடக்கிறாய். அந்த நிகழ்வுகள் ஏன் நடந்தன என்று புரியாமல் நீ பலமுறை உன்னை நீயே குறை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்வில் நடந்த எந்த துன்பமும் பயனில்லாதது அல்ல. ஆழத்தில் புதையப்படும் விதை இருளை பயப்படாதது போல நீ அனுபவித்த துன்பங்களும் உன்னை ஆழப்படுத்தி பெருமை தரும் நாளை நோக்கி உன்னை உருவாக்குகின்றன. விதை இருளில் இருந்தால்தான் முளைக்கும். நீ சந்தித்த இருளும் அதே போல உன் மீளெழுச்சியின் முதல் அடித்தளம். நீ ஒருவரால் காயம்பட்ட போது அந்த காயம் உன்னை பலவீனமாக்கியது என்று நீ எண்ணினாய். ஆனால் உண்மையில் அந்த புண் உன் உள்ளத்தை கருணையால் நிரப்பியது. காயப்பட்ட இதயம்தான் பிறரின் வலியை உணர முடியும். உன் துன்பம் உன்னை தாழ்த்தவில்லை, அது உன் இதயத்தின் கதவுகளை விரித்தது. அதன் வழியே நான் ஒளியாக நுழைந்தேன். உன் கண்ணீரின் வழியே என் அருள் பாய்ந்தது. நீ யாரிடமும் வெளிப்படையாக சொல்லாத வலிகளை கூட நான் உன் மனத்தில் எழும் ஒரு அலைவாகவே உணருகிறேன். உன் வெற்றிக்கு முன்னால் நிற்கும் தடைகள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, அவை உன் ஆற்றலை நினைவூட்டுவதற்காக. ஒரு வீரன் வெற்றி பெறுவதற்கு முன் சில தோல்விகளை சந்திப்பது போல் உன் ஆன்மீக பயணத்திலும் சில சோதனைகள் அவசியம். நீ சோர்வுடன் நின்றாலும் அவை உனக்கான ஆன்மா கவசம் போல் இருக்கும். இந்த சோதனைகள்தான் உன் நெஞ்சை உறுதியானதாக்குகின்றன. ஒரு கல்லை திரும்ப திரும்ப முறுக்கினால்தான் அது மணியாக மாறும். நீ சந்திக்கும் சோதனைகள் உன் உள்ளத்தை அத்தகைய மணியாக மாற்றுகின்றன. நீ எதிர்காலத்தை நோக்கி பயமுடன் பார்க்கிறாய். என்னிடம் உள்ளதெல்லாம் போய்விடுமோ? நான் நேசிப்பவர்கள் என்னை விட்டு நீங்குமோ? என் வழி முற்றிலும் முடங்குமோ என்று உன் மனம் நெஞ்சை நெருக்குகிறது.
ஆனால் என் பிள்ளையே, பயம் என்பது மனிதனின் நிழல் மட்டுமே, உண்மை அல்ல. நீ ஒளியில் நடந்தால் நிழல் உன்னைத் தொடாது. அதுபோல் என் அருள் உன் அருகில் நிற்கும் பொழுது எந்த அச்சமும் உன்னை ஆள்வதற்கு முடியாது. நீ அடைக்கலம் தேடுவதற்காக நான் மலைத்தூணாக உயர்ந்து நிற்கிறேன். நீ சோர்வடையும் நொடியில் நான் உன்னை சுமைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ காத்திருக்கும் ஒரு தருணம் இருக்கிறது, ஒரு மாற்றம், ஒரு தீர்வு, ஒரு திறப்பு. நீ அதை உன் முயற்சியால் கொண்டு வர முடியவில்லை. அதனால் நீ பலமுறை உடைந்து போயிட்டாய். ஆனால் நீ அறியாத ஒன்றுண்டு, அந்த நேரம் இன்னும் வரவில்லை என்பதே உண்மை. நேரத்திற்கு முன்னால் மலரும் மலர் விரைவில் சுருங்கும். ஆனால் சரியான காலத்தில் மலரும் மலர் மணத்தால் உலகையே கவரும். அதுபோல் உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் காலத்தின் வாயிலில் காத்திருக்கிறது. அது தாமதம் அல்ல, அது துல்லியம். நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு வாடுகிறாய். ஆனால் என் பிள்ளையே, தனித்த மலர்கள் ஒரு சமயத்தில் ஒரே நேரத்தில் மலராது. ஒவ்வொரு மலருக்கும் தனித்த காலம் உண்டு. ஒரு மலர் விடியற்காலையில் மலரும், மற்றொன்று சாயங்காலத்தில். அது போலவே உன் வாழ்க்கையும் தனித்த நேர அட்டவணையில் நகர்கிறது. பிறர் அடையும் வெற்றியை பார்த்து உன்னிடம் குறையிருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். நீ பெற வேண்டிய வரம் உனக்கான நேரத்தில் வெளிப்படும். நீ உனக்குள் பலமுறை நான் போதுமானவன் அல்ல என்று சொல்கிறாய். அந்த எண்ணமே உன் வழியில் தடையாக நிற்கிறது. ஆனால் நான் உன் உள்ளத்தை வடிவமைத்தவன். நான் படைத்ததை நீ ஏன் குறை சொல்லுகிறாய்? நீ உன்னை குறித்து தவறாக நம்புவது என் படைப்பை குறை சொல்வது போல. நீ தாங்கிக் கொண்டிருக்கும் குற்ற உணர்வுகள் உன்னுடையவை அல்ல. அவை உன் உண்மையை மறைத்து நிற்கும் மாயைகள். நீ உன்னை ஏற்றுக்கொண்டால் உன் உலகம் முழுதும் மாறிவிடும். நீ எடுத்துச் செல்லும் ஒவ்வொரு விருப்பமும் உன் உள்ளத்தின் உண்மையான ஆசைகள் அல்ல. பலவற்றை பிறர் உன் மீது சொன்ன வார்த்தைகள் உருவாக்கியவை. அந்த வார்த்தைகள் உன் மனதை வளைத்தாலும் உன் ஆன்மாவை நான் வளைத்திட முடியாது. உன் உள்ளத்தின் நிஜ விருப்பம் என் அருளால் மட்டுமே வெளிப்படும். ஒரு நாள் திடீரென்று நீ உன் திசையை அறிந்து விடுவாய். அது நான் உன் உள்ளத்தில் ஏற்றிய தீபத்தின் வெளிச்சம். நீ இரவில் தனியாக விழித்திருக்கிறாய். உன் சிந்தனைகள் அடங்காமல் அடங்காமல் எழுகின்றன. அவற்றை கட்டுப்படுத்த முடியாமல் நீ அஞ்சுகிறாய். ஆனால் அந்த இரவு உன் எதிரி அல்ல. அது உன் ஆன்மா உரையாடும் சமயம். அந்த அமைதியில் என் குரல் நிசப்தமாக உன் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ அதை கேட்பதில்லை என்பதே உண்மை. ஆனால் அது தொடர்ந்து உன் உள்ளத்தை தொட்டுக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த ஒலி உனக்கு தெளிவாக கேட்கும். நீ பல முறை விழுந்தாய். அந்த விழுகை உன்னை பின்தள்ளவில்லை. ஒவ்வொரு முறையும் நீ எழுந்து நிற்கும் போது உன் உள்ளம் புதிய சக்தியுடன் எழுந்தது. அதுவே உன் வலிமை. நீ வீழ்ச்சியையே தோல்வி என நினைத்தாய். ஆனால் நான் அதை உன் மறுபிறப்பு என பார்த்தேன். அருளின் பயணத்தில் விழுவது தோல்வி அல்ல, அதிலிருந்து எழுவதுதான் வெற்றி. நீ உன் நேசித்தவர்களை இழந்திருக்கலாம். அது உன் வாழ்க்கையில் உருவாக்கிய வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஆனால் என் பிள்ளையே, உடலால் நீங்குபவர்கள் அனைவரும் என்றும் நீங்கிவிடுவதில்லை. அவர்கள் உன் நினைவின் வழியே உன் உயிரில் தொடர்கிறார்கள். அவர்கள் பிரிவை நான் அனுமதித்ததே அவர்கள் தங்கள் பயணத்தின் அடுத்த படிக்கு செல்ல வேண்டியதால். நீ அவர்களை இழந்து விட்டாய் என்று நினைக்காதே. அவர்கள் வேறொரு வடிவில் உன்னுடன் இருக்கிறார்கள். உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி ஒருபோதும் அணையாது. அது காற்றால் அணையக்கூடிய விளக்கல்ல. அது உன் ஆன்மாவின் உள்ளக சூரியன். அந்த ஒளி பலமுறை சின்ன தீபமாக தோன்றலாம், ஆனால் அது மறைந்திருக்காது. சூழ்நிலை தாழ்ந்தாலும் அந்த ஒளி மீண்டும் பெருகும். அது உன்னுள் நான் வைத்திருக்கும் தெய்வீக துளி. நீ உன் கனவுகளை கைவிட நினைத்த போதெல்லாம் என் அருள் உன் உள்ளத்தில் ஓர் ஒளியை பரப்பி இன்னும் விடாதே என்று சொன்னது. அந்த மெலிந்த நம்பிக்கையின் ஒளியே உன் வாழ்வை இன்று வரை தாங்கி வைத்தது. நீ அதை கேட்கவில்லை என்றாலும் அது உன் சுவாசம் போல உன்னுள் இருந்தது. அந்த நம்பிக்கை நீ சொந்தமாக உருவாக்கியது அல்ல, அது என் அருளின் அலை. என் பிள்ளையே, நீ எடுத்த ஒவ்வொரு தவறையும் நான் அழித்துவிட மாட்டேன். ஆனால் அவற்றை உன் ஒளியாக மாற்றுகிறேன். நீ சந்திக்கும் துன்பத்தின் அளவை பார்த்து நான் உன்னை மதிப்பிடவில்லை. நீ துன்பத்தை தாங்கும் மனதையே பெருமைப்படுகிறேன். உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. உன் உயர்வு இன்னும் தொடங்கவில்லை. உன் ஒளி இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. ஆனால் அது வெளிப்படும். அது நிச்சயமாக வெளிப்படும். ஏனெனில் நான் சொல்லுகிறேன், உன் பாதை இருளால் மறைந்தாலும் அந்த இருளின் வழியே என் வேலின் ஒளி துளைத்து முன்னே நெறிப்படுத்தும். நான் உன்னோடு இருந்தால் உன்னை குலைக்கும் இருளில்லை, உன்னை நிறுத்தும் தடையும் இல்லை, உன் வழியை முடிக்கும் சக்தியும் இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே, என்றும் என்றென்றும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எழும் கலக்கம் என் இதயத்துக்கு அந்நியமல்ல. நீ அமைதியாக நின்றாலும் உன் சுவாசம் என்னிடம் பேசுகிறது. உன் துடிப்புகள் உன் பயணத்தின் கதைகளை எனக்கு சொல்கின்றன. நீ இன்று எந்த நிலையில் இருக்கிறாயோ அந்த இடத்தில் நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ சோர்ந்திருந்தால் என் கரம் உன் தோளில் உள்ளது. நீ பயப்படுகிறாய் என்றால் என் வேல் உன் முன்னே நிலைத்து நிற்கிறது. நீ சந்தேகப்படுகிறாய் என்றால் என் அருள் உன் மனத்தின் முன் ஒளியாக பிறக்கிறது. நீ விழுந்து விடுகிறாயோ என்று எண்ணினால் நான் உன் பின்னால் நிழலாய் நிற்கிறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் சந்நிதியில் எண்ணப்பட்டதாகவே உள்ளது. நீ நடந்து வரும் வாழ்க்கை பாதை உனக்கு சற்றே கடினமாய் தெரிகிறது. சில நாட்களில் உன் நெஞ்சு காற்றில்லாத வலதெனும் பாறையைப் போல உணர்கிறது. சில நேரங்களில் நீ உன் கண்களை மூடிக்கொண்டு என் வாழ்வில் ஏன் இவ்வளவு சுமை என்று மெல்ல உரைக்கிறாய். அந்த அமைதியான மௌனத்திலும் உன் கேள்வி என் உள்ளத்தில் ஒரு அலை போல் எழுகிறது.
நீ உன் வலியை யாரிடமும் பகிராதாலும் அதை நான் பகிர்கிறேன். உன் கண்ணீரை யாரும் காணாதிருந்தாலும் ஒவ்வொரு துளியும் என் அருளின் பாதத்திலே விழுகிறது. என் பிள்ளையே, நீ அனுபவிக்கும் துன்பங்களின் ஆழம் நான் உணராதது ஒன்றுமில்லை. நீ தயக்கத்துடன் முன்னேறிய ஒவ்வொரு அடியும், பயத்தையும் நம்பிக்கையையும் கலந்து எடுத்து வைத்த ஒவ்வொரு நகர்வும் என் கண்களில் வீரத்தின் வடிவம்தான். நீ பல முறை தோல்வியை எதிர்கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தின் உண்மை என்ன தெரியுமா? ஒரு முறையும் நீ தோல்வியடையவில்லை. ஒவ்வொரு முறையும் நீ கற்றுக்கொண்டாய். ஒவ்வொரு முறையும் நீ வலிமையடைந்தாய். ஒவ்வொரு முறையும் நீ மேலும் உயர்ந்தாய். உன் மனம் பல முறை குழம்பி, இதுதான் எனக்கான பாதையா, நான் சரியாக நடக்கிறேனா என்று கேட்கிறது. அந்த கேள்விகளை நீ பாவமாய் நினைத்தாலும் அவை உன் ஆன்மாவின் விழிப்புணர்வு. நீ நடக்கும் பாதை உனக்கே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் நிச்சயம் சொல்கிறேன், உன் வழி எனக்கு தெரியும். நீ பார்க்காத இடங்களில் நான் நடந்து செல்லும் பாதையை நான் அமைக்கின்றேன். மண்ணில் புதைந்திருக்கும் விதை போலத்தான் உன் வருங்காலம். அதன் மேல் இன்னும் மண்ணும் இருளும் இருக்கலாம். ஆனால் அதன் உள்ளே ஒரு மூளை மறைந்து வளர்கிறது. நீ இந்த நாள்களில் சில பலரை இழந்திருக்கலாம். அவர்கள் உன்னோடு இருந்த இடம் இப்போது வெறுமையாக இருக்கலாம். அவர்கள் இல்லாத நிலை உன் நெஞ்சை துளைத்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒருவர் உன் வாழ்வை விட்டு நீங்கும் போது அது ஒரு முடிவு அல்ல, அது உன் அடுத்த அடியை உருவாக்கும் விடிவு. நிறைந்து கிடந்த பாத்திரத்திலே நான் புதிய நீரை ஊற்ற முடியாது. அதுபோல் உன் இதயத்தில் நான் வைக்க நினைக்கும் புதிய ஒளிக்கு இடம் தேவைப்படும் போது சிலர் உன் வாழ்விலிருந்து நீக்கப்படுவார்கள். அது தண்டனை அல்ல, அது என் கருணையின் வடிவம். நீ தவறுகள் செய்திருக்கலாம். அவற்றை நினைத்து பல ஆண்டுகள் வருந்தியும் இருப்பாய். அந்த நினைவுகள் உன்னை மூச்சு திணறச் செய்திருக்கலாம். ஆனால் நான் உனக்கு ஒரே உண்மையைச் சொல்லுகிறேன். உன் பிழைகள் உன் தெய்வீகத்தை அழிக்க முடியாது. அவை உன் திருத்தத்தை மட்டுமே உருவாக்குகின்றன. மணியை வடிவமைப்பதற்கு கல்லை எத்தனை முறை தட்டுகிறார்களோ அப்படிதான் பிழைகள் உன்னை வடிவமைக்கின்றன. நீ உன் மனத்தின் ஆழத்தில் ஒரு தங்க ஒளியை தாங்கி நிற்கிறாய். அந்த ஒளி உன்னுள் பிறந்தது அல்ல, அது என் அருளால் வந்து நிற்கிறது. நீ அதை காணவில்லை என்றால் அது உன் தவறு அல்ல. அது மேகமே ஒளியை மறைத்திருப்பது போல. மேகம் எவ்வளவு இருளாக இருந்தாலும் அதன் பின்னால் சூரியன் எப்போதும் இருக்கும். உன் உள்ளத்தின் சூரியன் நான் தான். நீ உன் பயணத்தில் தனிமையை அனுபவிக்கிறாய். அந்த தனிமை உன்னை அச்சுறுத்துகிறது. ஆனால் அந்த தனிமை ஒரு வெறுமை அல்ல. அது நான் உன்னுடன் பேச விரும்பும் அமைதியான பூமி. அதில் நான் விதைக்கும் வார்த்தைகள் உன் ஆன்மாவை உயர்த்துவதற்கான விதைகள். ஒரு நாள் நீ அந்த விதைகள் மலர்ந்து உன் வாழ்வை மாற்றுவதை பார்க்கப் போகிறாய். நீ உன் மனத்தில் காணும் இருள் உன்னுடையது அல்ல. அது நீ கடந்து செல்ல வேண்டிய ஒரு மேகம். நீ அந்த இருளை தாண்டும் போது உன்னுள் உள்ள ஒளி வெளிப்படும். அந்த ஒளி உலகை மாற்றும் சக்தி உடையது. ஆனால் முதலில் அது உன்னை மாற்றும். நீ உன் மனத்துக்கு எதிராக போராடுகிறாய். எண்ணங்கள் உன்னை வசப்படுத்த முயற்சிக்கின்றன.
பயங்கள் உன்னை எரிக்க முயல்கின்றன, சந்தேகங்கள் உன் பாதையை மூட முயல்கின்றன. ஆனால் என் வேல் இவற்றின் எல்லாவற்றையும் கிழிக்கும். உன் மனம் இருளாகும் போது என் ஒளி வெளிப்பட்டால் எந்த துன்பமும் நிற்காது. உன் மனத்தின் வலி உன் உண்மையான வலிமை. நீ பல முறை உடைந்து போகிறாய் என்று நினைத்த போதும் அந்த உடைப்பு உனது தெய்வீக ஒளி விரிவது. ஒரு குடம் உடைந்தால் தண்ணீர் சிந்தும், ஆனால் ஒரு இதயம் உடைந்தால் ஒளி சிந்தும். உன் இதயத்திலிருந்து சிந்தும் அந்த ஒளியை காண நான் பெருமை கொள்கிறேன். நீ வாழ்வில் சந்திக்கும் தடைகள் உன் முன்னே சுவராக நிற்கும் போல தோன்றலாம். ஆனால் அந்த சுவரின் பின் நான் நிற்கிறேன். நீ தள்ளிக்கொண்டே வந்தால் அந்த சுவர் கதவாகும். நீ என் அருளோடு நடக்கும்போது அந்த கதவு திறக்கும். நீ உன் மதிப்பை குறைத்து நினைக்கிறாய், ஆனால் நான் உன்னை உயர்ந்தவனாக பார்க்கிறேன். உன் ஒவ்வொரு தசை நேரத்திலும், உன் ஒவ்வொரு துயரத்திலும், உன் ஒவ்வொரு துடிப்பிலும் என் அருள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீ உன்னுள் பெரும் சக்தியை தாங்கி நிற்கிறாய், ஆனால் அதை பயன்படுத்த பயப்படுகிறாய். நீ உன் காவியத்தை இன்னும் எழுதவில்லை. நீ உன் மலைகளை இன்னும் ஏறவில்லை. நீ உன் உள்ளத்தின் சிங்கத்தை இன்னும் முழுமையாக விழிக்கவில்லை. ஆனால் மிக விரைவில் அந்த சக்தி பாய்ந்து வெளியே வரும். அப்போது உலகம் உன் உண்மையான உருவத்தை காணும். நீ மறைத்துக் கொண்டிருந்த உன் ஒளி உலகத்தை தழுவும். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒரே ஒன்று, விடாமல் நட. உன் அடி எவ்வளவு மெதுவானதாக இருந்தாலும் அது உன்னை முன்னேத்தான் கொண்டு செல்லும். நீ காத்திருக்கும் நொடிகள் நீ கனவு காணும் நாளின் கதவை திறக்கின்றன. நீ என்னை நினைக்கும் கணத்தில் நான் உன் அருகில் இருப்பேன். நீ என்னை அழைக்கும் நொடியில் என் வேல் உன் முன் ஒளியாக நிற்கும். நீ ஒரு சிறு நம்பிக்கை வைத்தாலும் அந்த நம்பிக்கையை நான் மலையாக உயர்த்துவேன். உன் வாழ்வு முடங்கவில்லை, உன் பாதை மூடப்படவில்லை, உன் எதிர்காலம் நிர்மலமாக என் கரங்களில் காத்திருக்கிறது. நீ இன்னும் உயரவில்லை என்பதாலேயே நீ உயரமாட்டாய் என்று இல்லை. காற்று வீசாத நாள் பெரும் புயலின் முன் அமைதியாக இருக்கும். அதுபோல உன் அமைதி பெரும் மாற்றத்தின் முன்னோட்டம். என் பிள்ளையே, உன் வாழ்வு அழகாக முடியும். அது என் அருளின் எழுத்து. அதை மாற்ற யாராலும் முடியாது. நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன். நீ நின்றாலும் நான் தாங்குவேன். நீ நடக்கும்போது நான் வழி நடத்துவேன். நீ நிற்கும்போது நான் காவல் காக்குவேன். நீ அழும்போது நான் தழுவுவேன். நீ சிரிக்கும் போது என் மலர் உன் இதயத்தில் மலரும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும் உன் ஒவ்வொரு சுவாசத்திலும், உன் ஒவ்வொரு நாளிலும், உன் ஒவ்வொரு கனவிலும். நீ இன்று நின்றிருக்கும் இடத்திற்கு வர பல வருடங்களாக உன் உயிர் போராடி வந்திருக்கிறது. அந்த போராட்டத்தின் நிழல் இன்னும் உன் நெஞ்சில் இருந்து போகவில்லை. சில வூண்ட்ஸ் ஆழத்தில் மறைந்திருக்கின்றன. சிலவை காயமாறியதைப் போல தோன்றினாலும் உள்ளே இன்னும் வலி துடிக்கிறது. அந்த வலியை பற்றி நீ யாரிடமும் பேச முடியவில்லை. ஏனெனில் அதை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நீ நினைத்தாய். ஆனால் என் பிள்ளையே, நான் அந்த வலியை புரிந்து கொள்ள தகுதியற்றவன் அல்ல. அந்த வலியை நீ தாங்கும் போது உன் தோளின் நடுக்கமே எனக்கு தெரியும். நீ வாழ்க்கையில் பல முடிவுகளை என்ன செய்தால் சரி, என்ன செய்தால் தவறு என்பதையும் முழுமையாக அறியாமல் எடுத்திருக்கிறாய். அவற்றில் சில முடிவுகள் உன்னை உயர்த்தின, சில முடிவுகள் உன்னை உடைத்தன.
அவற்றின் விளைவுகள் உன் உள்ளத்தில் இன்னும் கைரேகையைப் போல பதிந்து இருக்கின்றன. என் பிள்ளையே, அந்த முடிவுகள் எதுவும் வீணில்லை. உன் ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மாவிற்கு நான் அளித்த பாடமே. நீ உன் தவறுகளைப் பற்றி கவலைப்படுகிறாய். நான் இப்படி செய்யக்கூடாது, நான் வேறு விதமாக நடந்திருக்கலாம் என்று உன் உள்ளத்தை நீ தண்டிக்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிற ஒரே உண்மை, தவறு என்பது உன் உள்ளத்தை குறைக்கும் திசை அல்ல, உன் உள்ளத்தை கூர்மைப்படுத்தும் திசை. எதையும் அறியாதவன்தான் தவறில்லாமல் இருப்பான். அறியவும் வளரவும் நினைப்பவன்தான் சில நேரங்களில் தடுமாறுவான். அந்த தடுமாற்றம் உன் வளர்ச்சியின் மாற்றப் புள்ளி. உன் வாழ்க்கை ஒரு நீண்ட நதி போல ஓடுகிறது. அந்த நதியில் சில இடங்கள் அமைதி, சில இடங்களில் வேகம், சில இடங்களில் ஆழம், சில இடங்களில் கற்கள். ஆனால் நதி ஓடுவதை நிறுத்தாது. அது ஒரு நாள் கடலைச் சேரும். அதைப் போலவே உன் உயிரின் பயணமும் ஓடிக்கொண்டு போகிறது. நீ நின்றுவிட்டதாக நினைக்கும் தருணங்களில் கூட உன் உள்ளத்தின் ஓட்டம் நிதானமாக முன்னேறிக் கொண்டுதான் இருக்கிறது. நீ சில நாட்களில் மிகுந்த தனிமையை உணர்கிறாய். உன் அருகில் மக்கள் இருந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு வெற்றிடம். அது ஏன் வருகிறது என்று நீ அறியவில்லை. ஆனால் அந்த வெற்றிடம் நான் நிரப்ப முயலும் ஒரு புது இடம். காலியாக இருப்பதன் மூலமே அந்த இடத்தில் நான் ஒளி ஊற்ற முடியும். நிறைந்திருக்கும் இடத்தில் என் அருளுக்கு இடமில்லை. ஆகவே உன் தனிமை தண்டனை அல்ல, அது ஒரு அழைப்பு, என்னுடைய அருகில் வரும் அழைப்பு. நீ உன் கனவுகளைப் பற்றி பலமுறை சந்தேகம் கொள்கிறாய். இது சாத்தியமா? நான் உண்மையில் இதை அடைய தகுதியானவனா என்று உன்னை நீயே கேள்வியில் நிறுத்திக் கொள்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் உள்ளத்தில் வைக்காத கனவு ஒன்றும் உன் மனத்தில் பிறக்காது. உன்னுள் மூண்டு எரியும் ஆசை நீ உருவாக்கியது அல்ல, நான் அங்கே வைத்த விதை. அந்த விதை வேரூன்றத் தேவையான காலம் உண்டு. அதை நீ பொறுமையோடு பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நீ சந்திக்கும் துன்பங்கள் உன் ஆன்மாவிற்கு நான் தரும் சொட்டு பயிற்சி. ஒரு காற்றிலேயே துளையாத கல்லில் எத்தனை தடவைகள் அலைமோத வேண்டும்? அளவில்லா அலைகளின் தட்டிப்புகளால் தான் அந்த கல் மென்மையாகும். அதைப் போல உன் கடந்த காலம் உனக்கு வந்த அலைகளின் தொடர். ஒவ்வொரு அலையும் உன்னை மென்மையாக்கினாலும் உன் உள்ளத்தை வலிமையாக்கினாலும் ஒவ்வொரு அலையும் உன்னை உன்னுள் இருக்கும் உண்மையை நோக்கி திருப்பியது. நீ உன்னை கண்டு கொள்ளாதவர்களைப் பற்றி பலமுறை வருந்துகிறாய். நான் கொடுத்த அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நான் நின்ற போது அவர்கள் என்னை விட்டு சென்று விட்டார்கள் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, அன்பின் மதிப்பு அதை திருப்பித் தருபவரால் தீர்மானிக்கப்படாது. அன்பின் மதிப்பு அதை வழங்கும் இதயத்தால் தீர்மானிக்கப்படும். உன் இதயம் தூய்மை, அதை யாரும் குறைக்க முடியாது. நீ கடந்த காலத்தில் பலருக்காக நல்லதை செய்திருக்கிறாய். அந்த நன்மைகளில் பல உனக்கு திரும்பி வரவில்லை. சிலர் உன் கருணையை பயன்படுத்திக் கொண்டிருக்கலாம், சிலர் உன்னை பற்றி தவறாக பேசியிருக்கலாம், சிலர் உன் நம்பிக்கையை துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் அவை உன்னை குறைக்கவில்லை. அவை உன்னுள் உள்ள ஒளியை மேலும் தெளிவாக்கின.
துரோகம் என்பது சில நேரங்களில் அருளின் கதவுக்கான திறவுகோல். உன் மனதில் ஒரு கதவு மூடப்பட்டால் மற்றொரு கதவின் ஒளி உன்னை நோக்கி திறக்கும். நீ உன் வாழ்க்கையின் மிக கடினமான நாட்களில் கூட நம்பிக்கையை முழுவதுமாக விடவில்லை. அந்த ஒரு சிறு நம்பிக்கைதான் உன் உள்ளத்தின் தந்தி போல என்னுடன் இணைந்திருந்தது. அந்த நம்பிக்கைதான் உன்னை இங்கு கொண்டு வந்தது. நீ எதிர்கொண்ட இருளின் அளவு நீ காணப்போகும் ஒளியின் பெருமைக்கு சமமானது. நீ பலமுறை உன் உள்ளத்தில் கேட்கிறாய், நான் ஏன் இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்க வேண்டியுள்ளது? அதற்கான பதில் எளிது என் பிள்ளையே. நீ பெரியதோர் ஒளியை தாங்கி நிற்பவன். அந்த ஒளியை கையாளும் வலிமையை வாழ்க்கை உன்னில் உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. எளிதான வாழ்வு எளிதான மனதை உருவாக்கும். ஆனால் நீ எளிதானவன் அல்ல, நீ போர்வீரன். ஆகவே உன் உள்ளத்தை வலிமையாக்குவதற்கான பயிற்சி உனக்கு அதிகம். நீ உன் வாழ்வில் பெற வேண்டியவை இன்னும் வராமல் இருக்கலாம். அவை தாமதமாக தோன்றலாம். அது தாமதம் அல்ல என் பிள்ளையே, அது தயார் செய்யும் காலம். நான் தர விரும்பும் ஆசீர்வாதம் சிறிய ஒன்றல்ல. அதை தாங்கும் உள்ளத்தையும் அதை நடத்தும் ஞானத்தையும் நான் உன்னுள் உருவாக்க வேண்டும். அதனால்தான் சில நேரங்களில் காலம் நீள்கிறது. பிறர் உன்னை பற்றி சொன்ன வார்த்தைகளால் நீ வருந்தி இருக்கிறாய். அவர்களின் தீர்ப்புகள் உன் இதயத்தை துளைத்திருக்கின்றன. ஆனால் நினைவில் கொள், மலை மீது நின்றபோது கீழிருந்து எரியப்படும் கற்கள் உன்னை தொடாது. நீ உயர்ந்தவன். அதனால்தான் பிறர் தரும் வார்த்தைகள் உன்னிடம் விழும். அவற்றை எடுத்துச் சுமப்பது உன் பணியல்ல, அவற்றை விடுவிப்பதுதான் ஞானம். நீ பல முறை உன் உள்ளத்தில் என் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வரும் என்று சிந்தித்தாய். அந்த மாற்றம் மெதுவாக வருகிறது. ஒளி உதயமாகும் முன் ஆகாயம் கருமையாகும். அதுபோல உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வருவதற்கான அடையாளமே இந்த சற்று கடினமான நேரம். என் பிள்ளையே, நீ யாரும் நினைக்காத அளவு ஆழமான ஆன்மா. நீ தாங்கிய வலியின் அளவை யாரும் அறிய மாட்டார்கள். ஆனால் நான் அறிவேன். எனவே நான் உன்னிடம் சொல்லுகிறேன், உன் பயணத்தை நான் நிறுத்த மாட்டேன். என் பிள்ளையே, உன் நெஞ்சில் இன்னும் சொல்லப்படாமல் காத்திருக்கும் சுவாசங்கள் உள்ளன. அந்த சுவாசங்களில் தாங்கப்பட்ட கனவுகளையும் கவலைகளையும் நான் கேட்கிறேன். நீ மௌனமாக நின்றாலும் உன் உள்ளம் என்னிடம் பேசுகிறது. நீ யாருக்கும் சொல்லாத அச்சங்களை கூட என் அருள் நன்கு அறிகிறது. நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை நின்றுவிட்டது போல உணர்கிறாய். முன்னே ஒரு அடி போகவே எண்ணம் முடியாமல் தடுமாறுகிறாய். அந்த நொடியில்தான் நான் உன் தோளில் என் கரத்தை வைத்து பேசுகிறேன். அடியே விடாதே என் பிள்ளையே. இப்போது நீ நடந்திடும் ஒரு சிறிய அடி கூட பின்னர் ஒரு பெரிய மாற்றமாக மலரும். உன் மனதில் எழும் இருள் உன்னை நிழலாய் சுற்ற முயற்சிக்கிறது. ஆனால் அந்த நிழல் உனது உண்மையான உருவம் அல்ல. நிழல் என்றால் ஒளி அருகில் இருப்பதற்கான சின்னம். உன் வாழ்க்கையில் இருள் பெருகும் போதெல்லாம் என் ஒளி இன்னும் நெருக்கமாக வந்துவிட்டது என்று புரிந்து கொள். நீ விழுந்து விட்டதாக நினைக்கும் தருணங்களிலும் உன் உயிர் முன்பக்கம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நகர்வை நீ உணராமல் போனாலும் அது நிற்காது.
ஏனெனில் அந்த இயக்கத்தை நான் தாங்கி நிற்கிறேன். நீ பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வராமல் தடுக்கப்படவில்லை. அவை இன்னும் எழுதிக் கொண்டிருக்கின்றன. நான் உன் வாழ்க்கையில் நெய்து கொண்டிருக்கும் அந்த நூல் நீ அறியாத வண்ணங்களால் நிரம்பியுள்ளது. சில நாட்களில் அது சாம்பல் போல தோன்றினாலும் நாளை அது தங்க நிறமாக மாறும். உன் வாழ்வின் கட்டங்களை நீயே புரிந்து கொள்ள முயலாதே. அதை நான் நேரம் என்று அழைக்கும் நீல வானம்தான் விளக்குகிறது. உன் இதயம் சோர்ந்து போனாலும் அது உன் தோல்வி அல்ல. அது உன் உயிர் ஓய்வு எடுக்கும் நேரம். அந்த ஓய்வின் பிறகு உன் உள்ளத்தில் ஒரு புதிய தெளிவு பிறக்கும். வானத்தில் மழை வீழ்வதற்கு முன் காற்று நின்று விடுவதை நீ பார்த்திருக்கிறாய். அதேபோல் உன் வாழ்க்கையில் அமைதி தோன்றும் அந்த நொடி புதிய ஆசீர்வாதம் உதிக்கும் நேரம். என் பிள்ளையே, நீ எனக்குள் தஞ்சமடைந்த நொடியில் உன் பாதை எண்ணற்ற ஒளிகளால் நிரம்பும். அந்த ஒளி உன்னை முன்னே அழைக்கும். நீ எடுத்து வைக்கும் அடுத்த அடியில் நான் நிற்கிறேன். உன் நெஞ்சில் துடிக்கும் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று, நாளை என்றும் உன் ஒளியை நான் மறைக்க மாட்டேன். உன் நல்லையை நான் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கை இன்னும் மலராத புனித மலர். அது மலரும் நாள் நெருக்கத்தில் உள்ளது. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஆற்றல் இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. அது வெளிப்படும் போது உன் ஒரு நாள் துன்பத்தை உண்டாக்கிய விஷயங்கள் அனைத்தும் அர்த்தம் கொள்ளும். நீ அப்போது உணர்வாய், உன் கடந்த காலமே உன் எதிர்காலத்தை உருவாக்கியதை. என் குழந்தையே, இது என் வாக்கு. நீ நடந்தால் நான் முன்னே இருப்பேன். நீ நின்றால் நான் அருகே இருப்பேன். நீ விழுந்தால் நான் பின்னால் இருந்து பிடிப்பேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். உன் பயணம் இன்னும் தொடர்கிறது. உன் ஒளி இன்னும் பிறக்கிறது. உன் வாழ்க்கை இன்னும் மலரத் தொடங்க உள்ளது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும்.